ஞானம் தன் வீட்டை கட்டி அலங்கரிக்குதாமா. என்னவாமா? அதனால அந்த வார்த்தை சொல்லுங்க, ஞானம் தன் வீட்டை கட்டி அலங்கரிக்குது. இந்த ஞானம் இன்னைக்கு சொல்லுங்க, இந்த ஞானம் இன்னைக்கு என்னை அலங்கரிக்க போகுது. எல்லாம் கரந்தட்டுமா? நல்லா கரந்தட்டுங்க, நல்லா கரந்தட்டுங்க. இந்த ஞானம் சொல்லுங்க, இந்த ஞானம் என்னை அலங்கரிக்குது. ஆமென் என்று சொல்லாம இந்த ஞானம் என்ன பண்ணுதாமா? என்னை அலங்கரிக்கிறது. அதாவது ஞானத்துல ரெண்டு ஞானம் சொல்ல, ஒண்ணு உலக ஞானம், ரெண்டாவது பரலோக ஞானம். ஆமேன் என்று சொல்லாம என்னவாமா? ஒண்ணு உலக ஞானம், ரெண்டாவது எந்த ஞானமாமா? பரலோக ஞானம். உலக ஞானத்தை குறித்து வாசிங்க பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 19வது வேத வசனம்.
இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அப்படியே ஞானிகளின் அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கப்படுகிறார்கள் என்றும்.
போது இந்த இடத்துல வாசிக்கிறோம். உலக ஞானம் எப்படிப்பட்டதாமா? உலக ஞானம் நல்லா சொல்லுங்க, உலக ஞானம் பைத்தியமானது. நம்ம சொல்ற அவங்க எவ்வளவு ஞானவானா இருக்காங்க, இவ்வளவு எவ்வளவு ஞானவானா இருக்கோம். ஆனா இந்த உலக ஞானம் என்பவாமா, உலக ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. ஏன்னா இந்த பூமியை வடிவமைக்கிறதுக்கு எந்த ஞானம் தேவை? பரலோக ஞானம் தேவை. இந்த பூமியை வடிவமைக்கிறது நமக்கு பரலோக ஞானம் தேவை. ஆமா, ஆனா உலக ஞானம் எப்படி இருக்குதாமா? பைத்தியம். அடுத்த வேதவசனம் பாருங்க, அந்த ஞானம் தந்திரத்தினால் பிடிக்கப்படும். அப்படின்னு என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து ஒரு நல்ல ஒரு, ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு சிலர்லாம் சொல்ல, ஆனா பப்ளிக்ல சொல்ல முடியாது. இவங்களுக்குள்ள ஞானமெல்லாம் இருந்தது. ஆனா அந்த ஞானத்தை அழிக்கிறதுக்கு தந்திரமா அவங்கள வேலை செஞ்சு கொன்றவர்களும் உண்டு. தெரியுமா? தெரியுமில்ல உங்களுக்கு யாருன்னு தெரியும். ஆமா, எதுக்கு இதை சொல்றேன்னா, அவங்களுக்குள்ள ஞானம் இருந்தது. அந்த ஞானம் எப்படின்னா, இந்த ஞானத்தை அல்லது இவங்களுக்குள்ள இருக்கிற ஞானம் என்னுடைய ஞானத்தை கம்மி பண்ணிரும் அப்படிங்கிறதையும் சொல்ல, இல்லது எனக்கு மேல அவங்க மேல வந்துட்டா என்ன பண்றதுங்கிறதுக்காக அந்த ஞானத்தின் நிமித்தம். இப்ப எப்படி சொல்ல, ஒரு பப்ளிக்கா சொன்னா ராஜீவ் காந்தியே சொல்லாமே, என்ன எப்படி கொன்னாங்க அவங்கள? குண்டு வச்சு. இந்திரா காந்தி எப்படி சொன்னாங்க? எதுக்கு அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுக்குள்ள என்ன இருந்தது? இந்த தேசத்தை ஆளுகிற ஞானம் அவர்களுக்குள்ள இருந்தது. ஆனா அந்த ஞானத்தை அவர்கள் என்ன செஞ்சாங்க? தந்திரமாய் பிடித்து கொன்று போட்டார்கள். ஆனால் பரலோக ஞானத்தை அழிக்க ஒருவராலும், கொஞ்சம் உயர்த்துங்க பிரதர். ஆமா, பரலோக ஞானத்தை என்ன செய்ய முடியாது? ஒருவனாலும் அழிக்க முடியாது. சொல்லுங்க. ஏன்னா இந்த ஞானத்தை வைத்து இந்த பூமியை தேவனுக்கு சொந்தப்படுத்தணும், அல்லது இந்த பூமி, இந்த ஞானத்தை வைத்து இந்த பூமியை தேவனுக்கு சமாதானப்படுத்தணும். இந்த பரலோக ஞானம் விலையேறப்பட்டது. எல்லாரும் ஆமென் என்று.